நண்பர்களே வணக்கம். நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் தம்ப கோலப்பட்டினம் ஜம்புகோலப்பட்டினம் பண்ணுவாங்க, அதெல்லாம் நிற்கிறேன். இது மாதகலன்ற இடத்துல இருக்குது. இது பாருங்க, இதெல்லாம் நம்முடைய சங்கமித்தை பிக்குனி வந்து இறங்கின இடம். நான் சொன்ன அந்த சங்கமித்தை பிக்குனி வந்து இறங்கின இடம் தான் இது. இதில் அவ இந்த வருகையை வந்து காண்பிக்கிற வகையில் ஒரு படகு மாதிரி செய்திருக்கிறாங்க. இங்கே பாருங்க, அந்த அமைப்பு தான் அதில் மிதந்து கொண்டு இருக்குது. இப்போ நிறைய யாழ்ப்பாணத்தில் தண்ணி நிற்கிறதால அவங்க செய்து போட்ட அந்த படகு மாதிரி அமைப்பு இங்கே பாருங்க, இப்படி ஓடுது, தண்ணி மிதந்து கொண்டு இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க. உண்மையிலே இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடம். இந்த ரூட்டால தான் அவங்க வந்தவங்க. எங்கே எங்கே ஒரு தரங்கு நீசலை இங்கே திறவுங்கள், எங்கே எங்கே ஒரு தரங்கு நீசலை.
இல்லை, நான் பயணிக்கிறேன்.